உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நேர்மலிவேணியன் உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அலகில் ஜோதியன் அம்பல தாடுவான் அலகில் ஜோதியன் அம்பல தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். யா கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோல நீடி அருமறை சிரத்தின் மேலான் சிற்பரம் யோமமாகும் திருச்சிற்றம்பலத்தில் நின்று சிற்பரவியோகம யோமமாகும் திருச்சிற்றம்பலத்தினின்று பொற்புடன் நடன் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. ஆதியாய் நடுவுமாகி அளவில அளவுமாகி சோதியாய் உணர்வுமாகி தோன்றிய பொருளுமாகி பேதியாய் ஏகமாகி பெண்ணுமாய் ஆணுமாகி போதியோ நிற்கும் தில்லை பொதுநடம் போற்றி போற்றி. ஆதியாய் நடுவுமாகி அளவில அளவுமாகி சோதியாய் உணர்வுமாகி தோன்றிய பொருளுமாகி பேதியாய் ஏகமாகி பெண்ணும் பேதியாய் ஏகமாகி பெண்ணுமாய் ஆணுமாகி போதியோ நிற்கும் தில்லை பொதுநடம் போற்றி போற்றி. கொண்டு வந்து மனை புகுந்து குலாவு பாதம் விளக்கியே மண்டு காதலின் ஆத்திடை வைத்து அர்ச்சனை செய்த செய்த பின் உண்டி நாலு விதத்தில் ஆறு சுவை திறத்தினில் ஒப்பில்லா அண்டர் நாயகன் தொண்டரிச்சையில் அமுது செய்ய அமுது செய்ய அளித்துள்ளார். கொண்டு வந்து மனை புகுந்து குலாவு பாதம் விளக்கியே பண்டு காதலின் ஆ பண்டு காதலின் பண்டு காதலின் ஆசை திடை வர்த்தனை செய்து அர்ச்சனை செய்த பின் உண்டி நாலு விதத்தில் ஆறு சுவை திறத்தினில் ஓம் ஒப்பில்லா அண்ட நாயகர் தொண்டை இச்சையில் அமுது செய்ய அளித்துள்ளார். வேதநெறி தழைத்தோங்க மிகு சைவத்துறை விளங்க பூத பரம்பரை பொலிய புனிதவாய் மலர்ந்தழுத சீத வளவயற்புகலி திருஞான சம்பந்தர் பாதமலர் தலை கொண்டு திருத்தொண்டு பரவுவாம். வேதநெறி தழைத்தோங்க மிகு சைவத்துறை விளங்க பூத பரம்பரை பொலிய புனிதவாய் மலர்ந்தழுத சீத வளவயற்புகலி திருஞான சம்பந்தர் பாதமலர் தலை கொண்டு திருத்தொண்டு பரவுவாம். மண்ணிற் பிறந்தார் பெரும் பயன் மதிசூடும் அண்ணலாரடியார் தமை அமுது செய்வித்தல் கண்ணிலாவர் நல்விழா பொலிவு கண்டார்கள் உண்மையாமென உலகர் முன் வருகன உரைப்பார். மண்ணின் மண்ணிற் பிறந்தார் பெரும் பயன் மதிசூடும் அண்ணலாரடியார் தமை அமுது செய்வித்தல் கண் கண்ணிறை அவர் கண்ணினால் அவர் நல்விழா பொலிவு கண்டார்தல் பொலிவு கண்டார்தல் உண்மையாமென உலகர் முன் வருகன உரைப்பார். என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலி உள்ளமும் ஓங்கிட என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலி உள்ளமும் ஓங்கிட மன்றுளார் அடியாரவர் வான் புகழ் மன்றுளார் அடியாரவர் வான் புகழ் நின்றதெங்கும் நிலவி உலகலாம் நின்றதெங்கும் நிலவி உலகலாம். யா நாராயணா உந்தன் திவ்ய திருநாமமதை நாடினேன் புகழ் பாடினேன், எங்கும் தேடினேன் நாடினேன் புகழ் பாடினேன். நாராயணா உந்தன் திவ்ய திருநாமமதை நாடினேன் புகழ் பாடினேன், எங்கும் தேடினேன் நாடினேன் புகழ் பாடினேன். பாராயணங்கள் செய்த பாலன் முன்னே வாருமே, பாராயணங்கள் செய்த பாலன் முன்னே வாருமே, பட்சம் வைத்தென்னை காருமே குறை தீருமே, பட்சம் வைத்தென்னை காருமே. பாராயணங்கள் செய்த பாலன் முன்னே வாருமே, பட்சம் வைத்தென்னை காருமே குறை தீருமே, பட்சம் வைத்தென்னை காருமே. நாராயணா உந்தன் திவ்ய திருநாமமதை நாடினேன் புகழ் பாடினேன், எங்கும் தேடினேன் நாடினேன் புகழ் பாடினேன். ஆமை உருவமாகி ஆழியை சுமந்தவா, ஆமை உருவமாகி ஆழியை சுமந்தவா, அண்டினவர் கமுதம் தந்தவா எனதாண்டவா, அண்டினவர் கமுதம் தந்தவா. ஆமை உருவமாகி ஆழிய சுமந்தவா, அண்டினவர் கமுதம் தந்தவா எனதாண்டவா, அண்டினவர் கமுதம் தந்தவா. நாராயணா உந்தன் ஜீவ திருநாமமதை நாடினேன் புகழ் பாடினேன், எங்கும் தேடினேன் நாடினேன் புகழ் பாடினேன். முன்னாளில் நீரில் யானை ஆதி மூலமென்றலர, முன்னாளில் நீரில் யானை ஆதி மூலமென்றலர, முன்வந்துதித்த சேகரா தாமோதரா, முன்வந்துதித்த சேகரா. முன்னாளில் நீரில் யானை ஆதி மூலமென்றலர, முன்வந்துதித்த சேகரா தாமோதரா, முன்வந்துதித்த சேகரா. நாராயணா உந்தன் திவ்ய திருநாமமதை நாடினேன் புகழ் பாடினேன், எங்கும் தேடினேன் நாடினேன் புகழ் பாடினேன். கல்லையும் பெண்ணாகச் செய்த காருண்ய வாசனே, கல்லையும் பெண்ணாகச் செய்த காருண்ய வாசனே, கண்பாரும் இது சமயமே உனக்கபயமே, கண்பாரும் இது சமயமே.
கல்லையும் பெண்ணாகச் செய்த காருண்ய வாசனே கண்பாரும் இது சமயமே, உனக்கபயமே கண்பாரும் இது சமயமே. நாராயணா உந்தன் திவ்ய திருநாமமதை நாடினேன் புகழ் பாடினேன், எங்கும் தேடினேன் நாடினேன் புகழ் பாடினேன். பாராயணங்கள் செய்த பாலன் முன்னே வாருமே, பட்சம் வச்சென்னை காருமே, குறை தீருமே, பட்சம் வச்சென்னை காருமே. நாராயணா உந்தன் திவ்ய திருநாமமதை நாடினேன் புகழ் பாடினேன், எங்கும் தேடினேன் நாடினேன் புகழ் பாடினேன்.